மீண்டும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய காலகட்டத்திலே பேதைகள் தான் இந்த வன்முறைக்கு பெருங்காரணமாக இருக்கின்றார்கள் என்பதை அடுத்து கூற வந்திருக்கின்றேன் நகுலா சிவநாதன் அவர்கள், நடுவர் அவர்கள்.
<laughs> ஆமா, வாங்க வாங்க.
தற்பொழுது எனக்கு முன் பேசிய எனது எதிர்த்தரப்புவாதி ராசேந்திரன் கூறினார், பெண்களை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை, போதையை பார்த்து பேதையை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை, போதையை பார்த்து தான் பயப்பட வேண்டும்.
ம்.
அவருக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றேன், அதாவது ஆண்களுக்கு எச்சரிக்கை விடுகின்றேன், பெண்களை பார்த்துத்தான் பயப்பட பயப்பட வேண்டிய காலம் இந்த காலமாக உருவாகி இருக்கிறது, மிக கவனமாக இருங்கள் ஆண்களே என்று.
<laughs> ஆ. <laughs> ம்.
ஏனென்றால் போதையை நாம் தேடி போவோம், ஆனால் பேதை எம்மை தேடி வந்து விடுவார்.
ம். ஓ! அதான் சவாஸ். <laughs>
எனவே நாங்கள் தான் எச்சரிக்கையா பேதையை கண்டுதான் எச்சரிக்க வேண்டிய காலகட்டம் என்பதை அவர்கள் கூறிக்கொண்டு, அது மாதிரி திரிபுர சுந்தரி அவர்கள் கூறியிருந்தார், குடும்பங்கள் பாடசாலைகள் இவைதான் அந்த பிள்ளைகளுக்கு அதாவது அறிவுரைகளை கூற வேண்டும் என்று.
ம். ம்.
இந்த விதத்திலே பெண்கள் ஆசிரியர்களாக விளங்குகின்ற பெண்களாக இருந்தால் என்ன, குடும்பத்தில் விளங்குகின்ற தாய்மார்களாக இருந்தாலும் பிள்ளைகளை வளர்ப்பதிலே அவர்கள் அக்கறை காட்டவில்லை என்பதுதான் இங்கு குறிப்பிடப்பட வேண்டியிருக்கிறது.
நிச்சயம். ம்.
நடுவர் அவர்களே, அந்த வன்முறை வளர்வதற்கு பேதைகள் காரணமாக இருப்பார்கள்.
ம்.
அந்த காலத்திலே சொல்வார்கள், பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள். அதாவது பின்னுக்கு வருவதை பெண் முன்னுக்கே அறிந்து கொண்டு அறிவாக நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவள். ஆகையினாலேதான் பெண்ணை பெண் புத்தி பின் புத்தி என்று கூறினார்கள். ஆனால் இன்றைய வலைத்தளங்கள் வலைத்தளங்களின் ஊடாக பெண்கள் நடமாடி செத்தி நட செய்வதை பார்க்கின்ற போது இவர்கள் பின்னுக்கு வருவதை என்று யோசிப்பதாக தெரியவில்லை நடுவர்களே.
ஆம்.
இன்றைய காலம் மாறிவிட்டது. ஆவதும் பெண்ணாலே மனிதன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே மனிதன் தாழ்வதும் பெண்ணாலே என்று பாடிவிட்டார்கள்.
ம். அழிவது. <chuckles>
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்றெல்லாம் அந்த காலத்திலே கூறியிருந்தார்கள். அந்த வகையில மிக கவனமாக ஆண்கள் பெண்களிடம் அஹ் இருக்க வேண்டிய காலகட்டங்களாக இன்றைய காலம் மாறிவிட்டது. அண்மையிலே நடந்த நிகழ்வை பாருங்கள்.
ம்.
வன்முறை என்றால் என்ன நடுவர்களே? ஒருவரை உடல் ரீதியாகவோ உள ரீதியாகவோ ஒரு தீங்கு விளைவிக்கின்ற போது, ஒருவருக்கு தீங்கு விளைவிக்கின்ற போது அது வன்முறை என்று கொள்ளப்படுகிறது.
தாக்கம். உள்ளது.
இன்று அண்மையில் நடந்த நிகழ்வை நீங்கள் பார்த்துக் கொண்டீர்களானால், இலங்கையிலே ஒரு குழந்தை, பிறந்த குழந்தையை ஒரு தாய் வெட்ட வழியிலே தனியே போட்டுவிட்டு சென்றார்.
ம். ஓ! ஓ!
இது ஒரு வன்முறைதான்.
ஆஹா.
அந்த குழந்தைக்கு அவர் செய்த, அவர் தண்டனைக்குரியவர் தான். அது ஆசிய நாட்டில் மட்டும் இல்லை நடுவர்களே, ஆஸ்திரேலியாவில் கூட அண்மையில் ஒரு பஸ் பேருந்தில் சென்ற பெண் சூக்கேசுக்குள் ரெண்டு வயது பெண் குழந்தையை பூட்டி கொண்டு போயிருக்கின்றார்.
ஓ! ஆ. அது
அந்த ஓட்டுநர், அண்மையில் பார்த்த செய்தி, அந்த ஓட்டுநர் அதை பார்த்து அந்த அந்த சூக்கேஸ் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்து திறந்து பார்த்த போது அதுக்குள் ரெண்டு வயது பெண் குழந்தை என்பது.
குழந்தை.
இப்படியான தாய்மார்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களா இல்லையா நடுவர்களே? இன்றைய காலத்தில் இது பெருகி கொண்டு போகின்றது. பெண்கள் இரக்கம் இல்லாதவர்களாக, ஒரு அக்கறை இல்லாதவர்களாக, இந்த சமுதாயத்தை கட்டியெழுப்ப முடியாதவர்களாக பல வன்முறைகளுக்கு காரணமாக இருக்கின்றார்கள். இதைவிட அவர்கள் காதல் என்ற பெயரிலே இந்த வலைத்தளங்களின் ஊடாக யார் என்றே அறியாமல் போய் அதற்குள் விழுகின்றார்கள். சாதி அது என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய உறவுகளுக்கிடையே பிரச்சனை ஏற்படுகின்றது. இதனாலே வன்முறைகள் பெருகி கொண்டிருக்கின்றது. அண்மையில் நாம் செய்திகள் மூலம் அறிந்து கொண்டேதான் இருக்கின்றோம்.
ஆமா. காதல்.
இன்னும் பார்க்க போனால் திருமணமான பெண்கள் கூட தப்ப தப்பான உறவுகள் மூலம் பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வலைத்தளங்கள் இதற்கெல்லாம் காரணமாகி கொண்டிருக்கின்றது. அதனையும் நாம் அறிவோம். ஒரு திருமணத்திலே மாலை மாற்றப்படுகிறது நடுவர்களே. அதன் அதன் அர்த்தம் என்ன?
ம்.
நாம் ஈருடல் ஓர் உயிர் என்பதை வலியுறுத்துவதாக அதை மூன்று தரம் மாற்றிக் கொள்வார்கள். ஒரு உயிருக்கு ஒரு உயிர்தான், ஒரு இரண்டு உடலுக்கு ஒரு உயிர் என்ற வகையிலே அந்த தாம்பத்தியம் போற்றப்படுகிறது எங்களுடைய கலாச்சாரத்தில்.
கா உணர்வு. ம்.
அதுபோல அம்மி மிதிக்கின்றோம்.
நிச்சயம்.
ஒரு பெண்ணானவள் தனது மனதை திடமாக வைத்திருக்க வேண்டும் கற்பு நெறியிலே. இவையெல்லாம் இன்றி இருக்கின்றனவா? ஆனால் அந்த காலத்திலே சொல்வார்கள், அரசன் அந்தரப்பான் தெய்வம் நின்றது. நாம் யாருக்கு தீங்கு செய்கின்றோமோ, யார் மனதை வேதனைப்படுத்துகிறோமோ அதனை அடுத்த பிறவியில் அனுபவிப்போம் என்றது அன்றைய பழமொழி. ஆனால் இன்று அதை இப்பொழுதே எல்லோரும் அன்றன்றே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு வகையில யாருக்கு நாம் தீங்கு விளைவிக்கிறோமோ அந்த தீங்கு எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு வந்து சேருகின்றது.
<laughs> காதல்.
அதனை உண்மையிலேயே பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பரிதாபமான நிலை என்னவென்றால், இந்த ஆண்கள், திருமணமான ஆண்கள் திருமணமான பெண்களை, ஒழுக்கமான பெண்களை கூட சந்தேகிக்க வைக்கின்ற அளவில் இந்த தப்பான சில பெண்களினாலே அந்த சந்தேகம் என்பது உருவாகி உண்மையான ஒழுக்கமான பெண்கள் கூட தற்கொலைக்குள் தங்களை மாய்த்து கொண்டதை நான் நேரவே பல பேரை பார்த்திருக்கின்றேன்.
நிச்சயம். ம்.
மானம் என்பதே ஒன்று என கூறி வாழ்கின்ற தாய் தன்னுடைய கணவனை தன்னை புரிந்து கொள்ளாத போது எதற்கு வாழ்க்கை என்று தன்னை அவள் தற்கொலை செய்கின்ற போது அதுவும் ஒரு வன்முறையாகத்தான் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பெண்ணிற் பெருத்தக்க யாவுல கற்றி திண்மை உண்டாகப் பெறின் என்கின்ற வள்ளுவன் குரலின்படி பெண்கள் சிலர் அஹ் சில, அதாவது எல்லா பெண்களும் இல்லை, பேதைகள் என்கின்ற சில பெண்கள் அறி அறி அறிவின்மையாக கொஞ்சம் தங்களை சிந்திக்காமல் தங்களுக்கு பாதிப்பு வரப்போவதை யோசிக்காமல் நடந்து கொண்டு இன்றைய காலத்தில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதனாலே பல வன்முறைகள் பெருகிக் கொண்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றி, நன்றி. மிக்க நன்றி. மிக அழகாகவே சொன்னீர்கள். நாங்க சொல்லுவோம் எப்போதுமே ஏதாவது ஒரு சண்டை வீட்டு வீடுகள்ல வந்து விட்டாலும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்று சொன்னது ஞாபகம் இருக்கிறது. அந்த ஆக்கள் எல்லாரும் பேசிக்கொள்வாங்க ஊரிலே எல்லாம். உண்மையிலே ஒரு பெண் என்பவள் ஒரு கற்பின்ற அரசியாகவும், அதே நேரம் பெண் என்பவள் ஒரு சமுதாயத்தின் அடுத்த சமுதாயத்தை உருவாக்குகின்ற சிற்பியாகவும் தான் விளங்கக்கூடியவள். அப்படியான ஒரு அறிவா அறிவு ஒளி இருக்கக்கூடியவள் தான் பெண். இந்த ஒரு குடும்பத்திலே எடுத்தால் ஆணை விட பெண் அறிவாளியாக எப்போதும் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுக்காக நான் பெண் என்றதுக்காக அப்படி சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். அதாவது ஒரு பெண் தான் அந்த குடும்பத்தை கட்டி காக்கின்ற ஒரு பெட்டகம். அதாவது ஆண் இருந்தாலும் அவர் உழைத்தாலும் தன்னுடைய உழைப்பை அதற்கு உறுதியாக்கினாலும், ஆனா ஒரு பெண் தான் அந்த வீட்டின் குடும்ப சூழலை கட்டி எழுப்புவாள். அப்படியான பெண் சொல்லுற சில விடயங்கள் நல்லதாகவும் இருக்கும். ஆனால் இன்று அந்த பெண்மையை ஒரு கேள்விக்குறியாக்கின சம்பவங்கள் தான் நிறைய இருக்கின்றது. ஏண்டா குடும்ப வாழ்க்கையில நாங்க பாக்குறோம், இந்த பெண்கள் இன்றைய நாகரிக வாழ்க்கையில் மூழ்கியா அல்லது இன்றைய கலாச்சாரம் சார்ந்த விடயங்களில தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதனால மாற்றம் அடைந்து கொண்டு வாரார்கள். நீங்கள் அழகாக சொன்னீர்கள், குழந்தையை பிறப்பதற்காக நீங்கள் ஒருவரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு ஒரு வாரிசு வந்துவிட்டால் அதை தூக்கி போட்டுட்டு அங்கால போற அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு தைரியம் இருக்கென்றால் அவள் ஒரு பேதியா அல்லது மடந்தையான்னு கேட்க வேண்டிய ஒரு கேள்வி எங்களுக்கு வருகிறது. ஏன்னா இது இலங்கையில நடைபெற்றது. அந்த பெண் அந்த குழந்தை ஏமனிக்கு வரப்போகிறது, ஒரு ஏமனி ஒருவர் தான் அதை வளர்க்க போகிறதாக நான் பத்திரிகையில் அறிந்து கொண்டேன். ஒரு குழந்தை உண்மையிலேயே அது வாழ வேண்டிய குழந்தைய வந்து ஒரு அது என்னன்னு சொல்ற, ஒரு பெண்கள் அது வேண்டாம் என்று சொல்லிக்க அது கூட ஒரு வன்முறையான வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டுத்தானே அதை எறிகிறார்களோ என்ற எண்ணம் வருகிறது. அடுத்து நீங்க சொன்னீங்க இந்த காதல் இன்றைக்கு சரியான பிரச்சனை என்னண்டா, ஒரு பெண்ணை ரெண்டு பேர் காதலிக்கிறார் இல்லது ஒரு ஆணை ரெண்டு பேர் காதலிக்கிற அளவுக்கு இப்ப சில விடயங்கள் என்றா ஒன்று இந்த சமூக வலைத்தளங்களால இல்லது நேரடியாகவோ இல்லது காணுகின்ற இடத்திலோ, அப்ப இதனால ஒருவர் திருமணமாக ஆக போற ஒருவரோட அவர் திருமணம் செய்ய போறாருன்னா மற்றவர் வன்முறையில ஈடுபட்டு அளிக்கக்கூடிய நிலையும் உருவாக்கப்படுகிறது. ஆனா அந்த பெண்கள் கட்டாம நீங்க சொன்னீங்க சிந்திக்க வேண்டும் என்றால், ஒரு திருமணம் ஆன பெண்களே, நான் நேற்று நேற்று இல்லை, நான் இப்ப ரெண்டு நாட்களுக்கு முதல் இங்கு ஒபவசன் என்ற இடத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு அந்த அங்கு பெரிய ஒரு சென்ரூம் இருந்தது. அங்கு ஒரு இடத்துல நான் பார்த்தேன், ஒருவர் மூன்று பிள்ளைகளோட, அதாவது அஞ்சு மூன்று மற்றது குழந்தை ஆறு வயசு, அந்த பாட்டியாரும் அந்த அந்த பிள்ளைன்ற தகப்பன் கிண்டவாண்ட அந்த குழந்தைய ரெண்டு கையில கூட்டி கொண்டு வரைக்கும் அந்த பாட்டியார் ஒரு குழந்தைய பிடிச்சு கொண்டு வாரார். தற்சமயம்லாம் எனக்கு யாருன்னு தெரியாது. நான் இருந்த இடத்துக்கு வந்து அந்த தாயார் பேத்தியார் என்னோட கதை கேட்க சொன்னார், இந்த தாயாராம் இந்த மூன்று பிள்ளைகளையும் விட்டுட்டு காணாமல் போய்விட்டாவா. ஆறு மாதத்துக்கு முதல் நடந்த சம்பவம். காணாமல் போய்விட்டாவா. இப்ப எங்க தேடுறது புருஷன் தெரியல, இதுவரையில தெரியா அவ எங்கேயுண்டு. ஒரு கடிதம் எழுதி வச்சதோ ஒன்றும் இல்லை, காணாமல் போய்விட்டா. எப்படி காணாமல் போய்விட்டா? அஞ்சு மாதங்களுக்கு பிறகு வேறு ஒரு நகரத்துல இன்னொரு ஆணோட இவர் இருந்ததை இன்னொரு பெண் கண்டிருக்கிறாள் என்ற செய்தியை பின்னால அறிஞ்சதை நினைக்கும் போது அந்த குழந்தைகளை அப்படியே விட்டுட்டு என்ன கொடுமை இந்த பெண்களுக்கு என்ற ஒரு நிலை நினைக்க வைக்கிறது. ஒரு எவ்வளவு தூரம் ஒரு குழந்தைகளை எங்கதான் போனாலும் அந்த நினைவுகள் எங்களை சுட்டெரிக்கும் கட்டாயமாக. நீங்க சொன்னீங்க அரசன் அண்டருப்பன் தெய்வம் நின்றருக்கும். ஆனா இன்றைக்கு உடனடியாகவே காட்டக்கூடிய தெய்வங்களும் இருக்கிறார்கள்.
மாலை மாத்தும் போது நீயும் நானும் ஒன்று, நீயும் நானும் ஒன்று என்றுதான் அந்த மாலையை மாத்துவார்கள். அதுவும் மூன்று தரம் ஏன் மாத்துறார்கள் என்று கேட்டால், நீ அப்படி மூன்று முடிச்சு மாதிரி அஹ் நாங்கள் தாலிக்கு மூன்று முடிச்சு கோக்குற மாதிரி நீ என்னோட இறுதியாகவும் உறுதியாகவும் இருப்பாய் என்று. ஆனால் இன்றைக்கு அது பறந்து போகிறது. திருமணங்கள் எல்லாம் பெருசாக செய்தும் பிரிபட்டு கொண்டு போற நிலையைத்தான் பார்க்கின்றது. ஆகவே இந்த திருமணங்கள்ல தப்பான உறவுகள் வந்து இணைகிறதுக்கும் காரணம் பெண்கள் தான். ஆகவே இன்னொரு பக்கம், அதாவது முற்றுமுழுதா பெண்கள்னு சொல்ல முடியாது, ஆனால் பெண்களும் ஒரு காரணமாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவேதான் அஹ் ஒழுக்கம் என்பது எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை தரக்கூடியது. இப்ப இதனால இப்ப இந்த பெண் போய் இன்னொருவரை திருமணம் செய்தா, அப்ப இந்த ஆண் வந்து சரியா கொதிச்சு கொண்டு நிக்கிற என்னடா நான் போய் அவனை ஒரு பக்கம் பழி பார்க்கணும். அப்ப இப்படியே ஒரு பழிவாங்கல் நடவடிக்கைகள் இந்த குடும்பங்களுக்கிடையே வந்து வந்துடுது என்று நினைக்கும் போது, இள வயசு முப்பது வயதுக்குள்ளதான் அந்த ஆண் திருமணமாகி, முப்பதும் இல்லை இருபத்தேழோ இருபத்தெட்டு வயசு அவருக்கு திருமணமாகி மூன்று பிள்ளைகள் சந்தோஷமா இருந்தவை. அந்த பெண் ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செய்தவை. அப்ப இப்ப அந்த குழந்தைகளை விட்டுட்டு பேத்தியாருக்கோ எழுபத்தஞ்சு வயது, அவர் பராமரிக்க முடியாமல் தள்ளாடுறார். முது முழ முழங்கால் நோவில கூட எப்படி நான் அந்த குழந்தைகளை பிடிக்கிறது ஓடி போய். அப்ப இப்படியான நிலையில நாங்க பாக்குற மாக்கள் ஏண்டா அது என்ன வன்முறைக்கு காரணம் என்னவாக இந்த இருக்குது, அது பேதையாக இருந்தாலும் ஏன் இந்த வன்முறையை தூண்டுகிறார்கள் என்று. ஆகவே நாங்கள் பெண்கள் வந்து நிச்சயமாக நாங்கள் இப்படி தலைப்படுத்து பேசுறதுல ஒரு பக்கம் இது வெற்றி தோல்வி அல்லது எதிரும் புதிரும் அல்லது நாங்கள் விவாதம் என்று கொண்டு வாரது வந்து அது ஒரு காலத்துல வந்து நல்ல விடயத்தை எங்களுக்குள்ள உருவாக்க வேணும். அப்படி சண்டைப்பட்டாலும் நாங்கள் மீண்டும் நாங்கள் வாழ வேணும் என்ற ஒரு உறுதியை எடுத்துக்கொள்ள வேணும். என்ற குடும்பம் என்று வந்துவிட்டால் இருவரும் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு தானே. ஆகவே அப்படியான ஒரு நிலையில பார்த்தோம்னா வள்ளுவர்.